இந்த நாளிலே நாம் வாசிக்கப் போவது நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம். இதை நாம் வாசித்து இந்த அதிகாரத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதை தியானித்து ஜெபிப்போம்.
அப்பொழுது கிதியோனாகிய யெருபாகாலும் அவனோடிருந்த ஜனங்கள் யாவரும் காலமே எழுந்து புறப்பட்டு ஆரோத் என்னும் நீரூற்றின் கிட்ட பாளையம் இறங்கினார்கள். மீதியானியரின் பாளையம் அவனுக்கு வடக்கே மோரே மேட்டுக்கு பின்னான பள்ளத்தாக்கிலே இருந்தது. அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியாயிருக்கிறார்கள். என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாய் வீம்பு பேசுகிறதற்கு இடமாகும். ஆகையால் பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி கீலேயாத் மலையிலிருந்து விரைவாய் ஓடி போக கடவன் என்று நீ ஜனங்களின் செவிகள் கேட்க பிரசித்தப்படுத்து என்றார். அப்பொழுது ஜனத்தில் 22,000 பேர் திரும்பி போய்விட்டார்கள். 10,000 பேர் மீதியாய் இருந்தார்கள். கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம், அவர்களை தண்ணீரண்டைக்கு இறங்கி போக பண்ணு, அங்கே அவர்களை பரீட்சித்து காட்டுவேன். உன்னோடு கூட வரலாம் என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடு கூட வரக்கடவன். உன்னோடு கூட வரலாகாது என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடு கூட வராதிருக்க கடவன் என்றார். அப்படியே அவன் ஜனங்களை தண்ணீரண்டைக்கு இறங்கி போக பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, தண்ணீரை ஒரு நாய் நக்கும் பிரகாரமாய் அதை தன் நாவினாலே நக்குகிறவன் எவனோ அவனை தனியாகவும், குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குடிக்கிறவன் எவனோ அவனை தனியாகவும் நிறுத்து என்றார். தங்கள் கைகளில் அள்ளி தங்கள் வாய்க்கு கொடுத்து நக்கிக் கொண்டவர்களின் லக்கம் 300 பேர். மற்ற ஜனங்கள் எல்லோரும் தண்ணீர் குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குடித்தார்கள். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நக்கி குடித்த அந்த 300 பேராலே நான் உங்களை ரட்சித்து மீதியானியரை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பேன். மற்ற ஜனங்கள் எல்லோரும் தங்கள் இடத்திற்கு போக கடவர்கள் என்றார். அப்பொழுது ஜனங்கள் தங்கள் கைகளில் தின் பண்டங்களையும் எக்காளங்களையும் எடுத்து கொண்டார்கள். மற்ற இஸ்ரவேலர் எல்லோரும் தங்கள் தங்கள் கூடாரத்துக்கு அனுப்பிவிட்டு அந்த 300 பேரை மாத்திரம் வைத்து கொண்டான். மீதியானியரின் சேனை அவனுக்கு தாழ்விடமான பள்ளத்தாக்கிலே இருந்தது.
இப்போ இந்த அதிகாரத்தை குறித்த ஒரு சிறிய கான்டெக்ஸ்ட் பார்ப்போம். இந்த சம்பவம் நடைபெற்ற நாட்களில் இஸ்ரவேல் கர்த்தரை விட்டு பின்வாங்கினது. கர்த்தரை விட்டு வழி விலகி போன சமயத்தில் கர்த்தர் அவர்களை மீதியானியர்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்தார். மீதியானவர்கள் அவர்களை கொடுமையாய் ஒடுக்கி அவர்களுடைய ஆகாரங்கள், அவருடைய விளைச்சல், அவருடைய நல்வாழ்வை கெடுத்து அவர்கள் தங்களுடைய சொந்த தேசத்தில் தான் இருக்கிறாங்க, ஆனால் ஒரு அடிமையை போல வாழும்படி செய்து விட்டார்கள் இந்த மீதியானியர்கள். இவர்களுடைய கூட்டம் ஒரு பெருங்கூட்டம். அவர்கள் பலத்தவர்களாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட மீதியானியர்கிட்டிருந்து தங்களை ரட்சிக்கும்படியா கர்த்தரை நோக்கி ஜனங்கள் முறையிட தொடங்கினார்கள். அவங்க முறையிட தொடங்கின பிறகு கர்த்தர் என்ன செய்கிறாரு? அவர்களுக்கு ஒரு இரட்சகனை அனுப்புகிறாரு. அது இந்த கிதியோன். இவனுக்கு இன்னொரு பேர் என்ன? எருபாகால். எருபாகால்னா பாகாலுக்கு எதிர்த்து நின்றவன் என்பதாக. ஸோ இவனுக்கும் பாருங்க, இந்த இடத்துல என்ன நடக்குது? இப்போ இறுதி யுத்தம், கிதியோனியர் அதாவது மீதியானியரை முறியடிக்கக்கூடிய ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தில் கடற்கரை மணலை போல மீதியானியர்கள் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு பக்கத்தில் இருக்கிற அவங்களுடைய சக மற்ற தேசங்களோடு சேர்ந்து வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் கிதியோன் வந்து இஸ்ரவேலர்களை அழைத்து கொண்டு போய் யுத்தத்துக்கு போகிறார். போகும்போது கர்த்தர் அவருக்கு எதிர்பட்டு சொன்ன காரியங்களை தான் இன்றைக்கி நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் முதல்ல என்ன சொல்கிறாரு? உன் கூட இருக்கிற நம்பர் ஆஃப் பீப்புள் இருக்காங்க இல்லையா, யுத்தத்துக்கு உன் கூட புறப்பட்டு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க மிகுதியாக இருக்கிறாங்க. அதனால் என்ன ஆயிரும்? இஸ்ரவேல் பெருமை பேசிடுவான். என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாய் வீம்பு பேசுகிறதற்கு அது இடமாகும். என்ன ஆயிடுது? ஒரு வெற்றி கிடைக்குது. அந்த வெற்றி கிடைத்த அடுத்த நிமிடமே நம்ம என்ன செய்து விடுகிறோம்? இது எனக்கு கிடைத்த வெற்றி, இது நான் சொந்தமாக சம்பாதித்த வெற்றி, என்னோடு இருந்த என்னுடைய ஃபேவரபிள் சுச்சுவேஷன், என்னோட கூட இருந்த மற்றவங்க, இதனால் எனக்கு கிடைத்தது என்று சொல்லி. அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருப்போம்? ஆண்டவரை எப்படியாவது வெற்றியை கொடுங்கன்னு சொல்லியிருப்போம். கர்த்தரும் ஆவியினாலே அதை நமக்கு நடத்தி கொடுத்துருப்பாரு. ஆனால் நம்ம அதை மாம்சத்துக்கு எதுவாக மற்றவங்களை சொல்லுவோம், அல்லது நம்மளை நாமே பெருமை பாராட்டி கொள்வோம். அதான் சொல்கிறாரு, அப்படி நீ இஸ்ரவேல் வந்து எனக்கு விரோதமாக பெருமை பேசுறதுக்கு இடமாயிரும். அதனால் என்ன செய்ய, பயப்படுறவன், திகில் உள்ளவன், இவனெல்லாம் திரும்பி நீ அனுப்பி விட்டுரு. அந்த மாதிரி பயம் இருக்கிறவனை அனுப்பிடுன்றாரு. அப்படி சொன்னப்போ எவ்வளவு பேர் போயிட்டான் பாருங்க. அதை வந்து என்ன சொல்கிறாரு, ஜனங்கள் செவிகள் கேட்க ஒரு விஷயத்தை கிபியோன் சொல்கிறாரு. யார் யார் பயப்படுறன்னு பயமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள்லாம் போயிருங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே என்ன நடந்துச்சு? 22,000 பேர், 22,000 people have retracted. 22,000 people அங்கேருந்து தப்பிச்சு ஓடினா விட்டா போதுன்னு ஓடிட்டாங்க.
10,000 பேர் மீதியாய் இருந்தார்கள். கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம். யோசித்து பாருங்க, கிதியோனுக்கு எப்படி இருந்திருக்கும். ஒரு மீதியானியர்கள் கடற்கரை மணல் அளவாக இருக்கிறாங்க. நம்ம ஓரளவுக்கு ஒரு எண்ணிக்கையில் வந்தால் ஒரு 30,000 பேர் 35,000 பேர் வந்திருக்கிறோம். அவன் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறான். சரி, இவ்வளோ பேர் இருக்கிறோமே அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ என்ன, ஆண்டவர் ஒரு 22,000 பேர் அனுப்பிட்டாரு, அனுப்ப சொல்லிட்டாரு. இப்போ மிச்சம் இருக்கிறவன் வெறும் 10,000 பேரை சொச்சந்தான் இருக்கிறான். இவனை வச்சு நம்ம எப்படி செய்ய முடியுன்ற ஒரு பயம் வந்திருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, இவங்க இன்னும் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறார். அவங்கள நான் உனக்கு டெஸ்ட் பண்ணி யார் பெஸ்ட்டுன்னு உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்றாரு. சொன்ன உடனே ஆண்டவர் சொன்ன அந்த மெத்தட் என்னென்னா, தண்ணி குடிக்க சொல்லு. அந்த நதி இடத்துல போய் தண்ணி குடிக்கும்போது எத்தனை பேர் கீழே விழுந்து நாய் மாதிரி நக்கி குடிக்கிறான்னு பாரு, எத்தனை பேர் முட்டு கொடுத்து கைகளில் எடுத்து தண்ணீரை குடிக்கிறான்னு பாரு. இந்த ரெண்டு பேரையும் ரெண்டு பங்காக பிரிச்சிருன்ட்டார். நாய் மாதிரி கீழே விழுந்து குடித்தவனை தனியாக வச்சிரு, இந்த பக்கத்தில் வந்து கைகளில் முட்டு கொடுத்து எடுத்து குடித்தவர்கள் அவங்க தனியாகவும் நீ வைத்து விடு என்று சொல்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி முட்டு கொடுத்து எடுத்து குடித்தவங்க இருக்கிறாங்களா கைகளில், அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க, வெறும் 300 பேர் தான். அப்போது 10,000 சொச்சம் பேர் இருந்தாங்க, அதில் மிச்சம் இருக்கிறது வெறும் 300 பேர். சொல்லிட்டார் ஆண்டவர், இவங்க போதும் உனக்கு, இவங்களை வச்சு நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன்னு சொல்லி. அது பாருங்கள், அந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும் கிபியோனுக்கு. ஸோ அனுப்பிட்டார். அனுப்பின பிறகு அவங்க எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. இப்போ மீதியானியர்கள் பாளையம் இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார் 8ஆம் வசனத்தில். சரி, இப்போ 9ஆம் வசனத்தில் கர்த்தர் கிபியோனோடு பேசுகிறார். அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையின் இடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். அந்த இரவுலே சொல்கிறாரு, go to that particular camp, அங்கே போய் பாரு, அவங்கள உன் கையில் நான் ஒப்பு கொடுத்து விட்டேன். எப்போதுமே ஆண்டவர் வந்து ஒப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே கொடுத்து விட்டேன் என்று சொல்வார். ஸோ ஆவியிலே செய்து முடித்து விடுகிறார். இப்போ போய் நீ மாம்சத்தில் போய் கைப்பற்றிக்கோ, அவ்வளோதான். In the battle is won in the spirit realms, already over. நீ போய் அதை ரிசீவ் பண்ணிக்கோன்றாரு. இப்போது கிபியோனுக்குள்ள இருக்கிற பயத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். சொல்றாரு, நீ போக பயப்பட்டாயானால் முதல் நீயும் உன் வேலைக்காரனாகிய பூராவும் சேனையினிடத்திற்கு போய் அங்கே என்ன பேசுகிறார்கள் என்று கேள். பின்பு சேனையினிடத்திற்கு போக உன் கைகள் திடப்படும் என்றார்.
அப்படியே அவனும் அவன் வேலைக்காரனாகிய பூராவும் சேனையின் முன்னணியிலே ஜாமம் காக்கிறவர்களிடம் மட்டும் போனார்கள். மீதியானியரும் அமலேக்கியரும் சகல கிழக்கத்தி புத்திரரும் வெட்டுக்கிளிகள் போல திரளாய் பள்ளத்தாக்கிலே படுத்து கிடந்தார்கள். அவர்களுடைய ஒட்டகங்களுக்கு கணக்கில்லை, கடற்கரை மணலை போல திரளாய் இருந்தது. கிதியோன் வந்தபோது ஒருவன் மற்றவனுக்கு ஒரு சொப்பனத்தை சொன்னான். அதாவது, இதோ ஒரு சொப்பனத்தை கண்டேன், கட்டியிருந்த ஒரு வார்கோதுமை அப்பம் மீதியானியரின் பாளையத்தில் உருண்டு வந்தது. அது கூடாரம் மட்டும் வந்தபோது அதை விழ தள்ளி கவிழ்த்து போட்டது, கூடாரம் விழுந்து கிடந்தது என்றான். அப்பொழுது மற்றவன், இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலனுடைய பட்டயமே அல்லாமல் வேறல்ல. தேவன் மீதியானியரையும் இந்த சேனை அனைத்தையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்றான். கிதியோன் அந்த சொப்பனத்தையும் அதன் வியாத்தியையும் கேட்டபோது அவன் பணிந்து கொண்டு இஸ்ரவேலின் பாளையத்துக்கு திரும்பி வந்து, எழுந்திருங்கள், கர்த்தர் மீதியானியரின் பாளையத்தை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி அந்த 300 பேரை 3 படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காளத்தையும் வெறும் பானையையும் பானைக்குள் வைக்கும் தீயையும் கொடுத்து அவர்களை நோக்கி, நான் செய்வதை பார்த்து அப்படியே நீங்களும் செய்யுங்கள். இதோ நான் பாளையத்துக்கு முன்னணியில் வந்திருக்கும் போது நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்களும் செய்ய வேண்டும். அதாவது ஆண்டவர் கிபியோனை அழைத்து கொண்டு வந்தார். கிபியோன் ஒரு பெரிய பராக்கிரமசாலியா அப்படின்னு பார்த்தா அவனும் ஒரு பயந்தாங்குழி. ஆனால் கர்த்தர் அவனை பராக்கிரமசாலி என்று தான் அழைக்கிறாரு. ஏன்னா அவன் வந்து நம்ம பார்த்தோம், திராட்சை தோட்ட ஆலையில் வந்து அவன் கோதுமையை எடுத்துக்கொண்டு வைத்து கொண்டிருந்தான். இந்த மாதிரி இருக்கிற ஒருத்தனை கர்த்தர் வந்து தெரிந்து கொள்கிறாரு. ஆனால் அவனுக்குள்ள கர்த்தரை குறித்த தேடுதல் இருந்ததை பார்க்கிறோம். ஏன்னா கர்த்தர் முதல் முதலாக கிபியோனுக்கு தன்னை வெளிப்படுத்தின போது என்ன கேட்டான்? ஆண்டவரே, நாங்கள் முன்னோர்களை குறித்து வாசித்தோமே, இஸ்ரவேலர்களை நீங்கள் அருமையாய் நடத்தி கொண்டு வந்ததுண்டே, அப்படிப்பட்ட தேவன் எங்களை மறந்து போயிட்டீங்களே என்று சொல்லி விசாரித்தார் இந்த கிபியோன். அப்போ தான் கர்த்தர் சொன்னார், நீ வா, உன்னை அனுப்புகிறேன் என்று சொல்லி. மோசேயை அனுப்பும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஒரு இரட்சகன், அந்த இஸ்ரவேல் கோத்திரத்திலிருந்து ஒரு மனுஷன் போதும் கர்த்தருக்கு, ஒரு பெரிய அந்த கூட்டத்தை ரட்சிப்பதற்கு, ஒரு பெரிய கூட்டத்தை எதிர்த்து நிற்கிறதுக்கு கர்த்தருக்கு ஒரு மனுஷன் போதும். இப்போ இந்த கிபியோனை ஒருத்தனை வச்சே கர்த்தர் என்ன செய்வார்? முழுவதையும் ஒப்பு கொடுக்க போகிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி God has to deal with several things. இதுக்கு முன்னாடி கிபியோன் கூட இருந்தவங்களில் தேவையில்லாத பீப்புளை ஆண்டவர் முதல்ல எடுத்துட்டார். ஏன்னா they could have been a reason for his failure. இவங்கெல்லாம் ஒருவேளை பயந்தவன் தான் முதல்ல வெளியில் போனாலே அவன் போரில் போயிருக்கும், என்ன இருக்கும், சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல் இவனால் ஏதாவது பிரச்சனை வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த பயந்தாங்கொழிகளை பூரா முதல்ல அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் நாய் புத்தி பின்வாங்குறவன், ஒருத்தன் பயந்தவன், இன்னொருத்தன் பின் வாங்குறவன். இவன் அவங்களுக்கு இந்த நாய் புத்தின்னு சொல்லுவாங்கள்ல, பின் புத்தி, அந்த மாதிரி நாய் நக்குனதே திரும்ப நக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம். அந்த மாதிரி இருந்தவங்களையும் ஆண்டவர் அனுப்பிட்டார். இப்போ மீதம் இருக்கிறது வெறும் 300 பேர். இந்த 300 பேரை வைத்துக்கொண்டு எப்படி வின் பண்ணுவோங்கிற ஒரு ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷனை கர்த்தர் பார்க்குறாரு. கிதியோனுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறார். அவனுக்குள்ள அந்த கலக்கம் இருக்குன்னு தெரிந்து கொண்டு முதல்ல சொல்லிட்டாரு, உன் கையில் ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டாரு. That's a very great words of comfort. அதோடு நிறுத்தவில்லை, நீ போய் உன்னுடைய வேலைக்காரனையும் அழைத்து கொண்டு போய் அங்கே என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு வா, அப்போது உனக்கு திடப்படும், உன்னுடைய கைகள் திடப்படும்னு சொல்லி கம்ஃபர்ட் பண்ணி அனுப்புகிறாரு. இப்போ கிபியோன் போய் பார்க்கும்போது அங்கே ஒரு கூடாரத்தில் 2 பேர் பேசிகிட்டு இருக்கான். ஒருத்தனுக்கு வந்து சொப்பனத்தை அவன் விவரித்து சொல்லுகிறான். இந்த மாதிரி ஒரு ஒரு கோதுமை அப்போ வந்து உருண்டு வந்துச்சு, அது கூடாரத்தில் வந்து மோதினப்போ கூடாரம் கவிழ்ந்து போயிருச்சு. யார்? இவங்க கூடாரம், மீதியானுடைய கூடாரம் கவிழ்ந்து போயிருச்சுன்னு சொன்ன உடனே பக்கத்தில் இருக்கவன் சொல்லிட்டான், ஆஹா, இந்த சொப்பனத்துக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? கர்த்தர் நம்மளை அவங்க கையில் ஒப்பு கொடுத்துட்டாரு. நம்ம மீதியானியர்கள் நம்ம மட்டும் இல்லை, நம்ம கூட வந்திருக்காங்கல்ல நம்ம படை, மற்ற தேசத்தை சேர்ந்த படை வீரர்கள் அவ்வளோ பேரையும் மீதியானியர் கையில் கர்த்தர் ஒப்பு கொடுத்துட்டாருன்னு சொன்ன உடனே ஒரு ஒப்புமையை பார்க்குறாரு கிபியோன். என்ன கர்த்தர் சொன்னார், அவங்கள உன் கையில் ஒப்பு கொடுத்தேன்னு. எதிரி தேசத்தில் இருக்கிற அவனும் அதையே தான் சொல்கிறான். சொன்ன உடனேயே மிகுந்த நம்பிக்கையோடு புறப்பட்டு போகிறாரு. தன்னுடைய வீரர்களுக்கும் அதே தைரியத்தை கொடுக்குறாரு. புறப்படுங்க, கர்த்தர் நம்ம கையில் ஒப்பு கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு. இப்போ வார் ஸ்ட்ராட்டஜி அடுத்தது என்ன? கர்த்தர் வந்து யுத்தத்துக்கான யுக்தி ஸ்ட்ராட்டஜியையும் கொடுக்குறாரு. இங்கே தான் ரொம்ப கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இது வரைக்கும் செஞ்ச ஆண்டவர் அடுத்தது என்ன செய்ய போகிறாங்க? பல லட்சோப லட்சம் போர் வீரர்கள் கடற்கரை மணலை போல ஒரு இடத்துல பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. இவங்க கிட்ட போய் 300 பேர் என்ன செய்ய முடியும்? அவங்களுக்குள்ளே போய் கொஞ்சம் பேரை கொன்று, ஆஹா, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போது வேறு ஸ்ட்ராட்டஜி. அது என்ன தெரியுமா? சுற்றி நின்று இவங்க எல்லாரும் எக்காலத்தை ஊதி அவங்க வந்து பானையை கீழே போட்டு உடைக்க போகிற ஒரு யுத்தி. இது வந்து இந்த மாதிரி ஒரு வார் ஸ்ட்ராட்டஜியை யாரும் கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. இந்த ஸ்ட்ராட்டஜியை ஆண்டவர் க்ளீனாக கொடுக்குறாரு கிபியோனுக்கு. இப்போ கிபியோன் அதை கவனமாக கேட்டு தன்னுடைய வீரர்களுக்கு சொல்லி அவங்கள ஆயத்தம் பண்ணுறாரு. பாருங்கள், அந்த ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லி இங்கே சொல்கிறாரு பாருங்கள்.
18ஆம் வசனம், நானும் என்னோடு இருக்கும் சகலமான பேரும் எக்காளம் ஊதுவோம், ஊதும்போது நீங்களும் பாளையத்தை சுற்றி எங்கும் எக்காளங்களை ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிபியோனுடைய பட்டயம் என்பீர்களாக என்று சொன்னான். ஒரே ஒரு வேர்டு தான். நடு ஜாமத்தின் துவக்கத்திலே ஜாமக்காரரை மாற்றி வைத்த பின்பு கிதியோனும் அவனோடு இருந்த 100 பேரும் அந்த ஜாமத்தின் துவக்கத்திலே பாளையத்தின் முன்னணியிலே நின்று எக்காளங்களை ஊதி தங்கள் கைகளில் இருந்த பானைகளை உடைத்தார்கள். 3 படைகளின் மனுஷரும் எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்களது வலது கைகளிலும் பிடித்து கொண்டு கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். 300 பேரும் எக்காளங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார். சேனையானது சேரோத்திலுள்ள பெத்சித்தா மட்டும் தாபோரிடத்திற்கு சமீபமான ஆபேல் மேகோலோவின் எல்லை மட்டும் ஓடி போயிற்று. அப்பொழுது நப்தலி மனுஷரும் ஆசேர் மனுஷரும் மனாசேயின் மனுஷருமாகிய இஸ்ரவேல் கூடி வந்து மீதியானியரை பின்தொடர்ந்து போனார்கள். கிபியோன் எப்ராயிம் மலைகளிலெல்லாம் ஆட்களை அனுப்பி மீதியானியருக்கு விரோதமாய் இறங்கி பெத்தபாரா இருக்கும் யோர்தான் மட்டும் வந்து அவர்களுக்கு முந்தி துறைகளை கட்டிக்கொள்ளுங்கள் என்று சொன்னான். அப்படியே எப்ராயிமின் மனுஷர் எல்லோரும் கூடி பெத்தபாரா இருக்கும் யோர்தான் மட்டும் வந்து துறைகளை கூட்டிக் கொண்டு மிதியானின் 2 அதிபதிகளாகிய ஓரேயும் சேபையும் பிடித்து ஓரேபை ஓரேப் எனப்பட்ட கன்மலையிலும் சேபை சேப் எனப்பட்ட ஆலையிலும் கொன்று போட்டு மீதியானியரை துரத்தி ஓரேப் சேப் என்பவர்களின் தலைகளை யோர்தானுக்கு இக்கரையில் இருக்கிற கிதியோனிடத்திற்கு கொண்டு வந்தார்கள். ஆமேன். ஸோ யுத்தத்தில் கிபியோன் வீரர்களுக்கு சொன்ன ஆலோசனை என்ன? கர்த்தர் சொன்ன ஆலோசனை, 300 பேரும் சுற்றி நிற்கணும், பாளையத்தை சுற்றி நிற்கணும், கேம்பாட்டுக்கு உள்ளே போகக்கூடாது. சுற்றி நின்று கொண்டு கைகளில் என்ன சொல்கிறாரு? ஒரு கையில் எக்காலம், ஒரு கையில் தீவட்டி. அதுவும் பாருங்கள், தீவட்டிகளை தங்கள் இடது கையில் வைக்கணும், எக்காலங்களை வலது கையில் வைக்கணும். அதுவும் கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு என்ன சொல்கிறாரு? முதல்ல ஒரு நிமிஷம், முந்தின வசனத்தில் என்ன சொல்றாரு? நடு ஜாமத்தின் துவக்கத்திலே ஜாமக்காரரை மாற்றின பின்பு, ஏன்னா படை வீரர்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு ராத்திரியில் எல்லாரும் தூங்குவாங்க, கொஞ்சம் பேர் ஜாமக்காரர்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்கள ஆட்களை சேஞ்ச் பண்ணுவாங்க பாருங்க. அப்போது கிபியோனும் அவனோடு இந்த 100 பேரும் அந்த ஜாமத்தின் துவக்கத்திலே பாளையத்தின் முன்னிலிருந்து எக்காலத்தை முதல்ல ஊதுறாங்க, கையில் இருக்கிற பானைகளை உடைக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்கிறாங்க பாருங்க, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிடுகிறாங்க. இந்த சத்தமிட்ட உடனேயே என்ன நடக்குது? அந்த அந்த எக்காலத்தை ஊதுறாங்க. ஊதுன பிறகு அந்த பாளையத்துக்குள்ள ஒரு பெரிய குழப்பம். தூங்கிக்கிட்டு இருந்த அத்தனை பேரும் எழுந்திருச்சு என்ன பண்ணன்னு தெரியாமல் என்ன நடக்குது? ஒரு திரள் கூட்டமாக கடற்கரை மணலை போல இருந்த அந்த மீதியானியர்கள் மற்றும் சுற்றி இருந்த அவங்களுடைய அலையன்ஸு எல்லாரும் ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாய் இறங்குது. என்ன, ஒருத்தனை ஒருத்தன் அவனே வெட்டிக்கிட்டு செத்துட்டான். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு லார்ஜ் க்ரௌடு, அதை எப்படி ஆண்டவர் டீல் பண்ணுறாரு? அவனுடைய பட்டயமே அவனை குத்தி கொல்லும்படியாக கர்த்தர் செய்து விட்டார். ஸோ இது one of the war strategy. நம்ம பழைய ஏற்பாட்டில் அடிக்கடி பார்க்குறோம், ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக எழும்புவது என்பது. இப்படி அநேகர் அங்கே மரித்து விட்டாங்க. பாக்கி இருக்கிறவங்க சிதறி ஓடுறாங்க. இஸ்ரவேலர்களுக்கு உதவிக்கு அங்கே இருக்கிற இஸ்ரவேலின் மற்ற மனிதர்கள் வந்து ஓடி போகிறவங்களை துரத்தி கொலை செய்கிறாங்க. கிபியோனை என்ன செய்கிறான்? இந்த படைக்கு தலைவர்களை வந்து பிடிக்கிறான், அவங்கள வந்து கொன்று அவங்க தலையை கொண்டு வராங்க கிபியோன்ட்ட. ஸோ எவ்வளவோ பெரிய ஒரு வெற்றியை கர்த்தர் வந்து கோப்பு கொடுக்கிறார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கர்த்தரை சார்ந்து கொண்ட பொழுது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதாவது ஒரு விஷயம் நல்ல நார்மல் ஆன ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது, ஒரு வெற்றியை சுதந்திரிக்கும் போது நம்ம யோசிக்கலாம், சரி நல்ல கண்டிஷனில் இருக்கிறாங்க, நல்ல போர் வீரர்கள் இருக்கும், பயிற்சி எடுத்திருப்பாங்க, அதனால் வெற்றி பெறாங்கன்னு. ஆனால் இஸ்ரவேலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க கர்த்தரை விட்டு வழி விலகும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு அப்ரஷனில் இருப்பாங்க, மிகுந்த ஒடுக்குதலில் இருப்பாங்க. அந்த நேரத்துலையும் கர்த்தர் ஒரு மனுஷனை கொண்டு ரட்சிப்பை கொண்டு வருவார். அப்படி கொண்டு வரும்போது யுத்தம் கர்த்தருடையது. அதனால தான் அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரி, இந்த நியாயாதிபதிகள்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத குறித்து கொஞ்ச நேரம் பேசி நம்ம ஜெபம் பண்ணி முடிப்போம். இப்போது இஸ்ரவேலர்களுடைய வழி விலகுதல் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த ஒரு காரியம். அது நமக்கு சொல்லுவது என்ன? கர்த்தரை விட்டு ஒருபோதும் நம்ம பின்வாங்கக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையானது நம்ம எப்படி துன்ப நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோமோ அதே மாதிரி எல்லாம் இருக்கும்போதும் அப்போதும் கர்த்தரை எப்போதும் மறக்காமல் நம்ம இருக்கணும் என்கிற ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்துது. ரெண்டாவது, கிபியோனுக்கும் கர்த்தருக்கும் இருந்த அந்த விசேஷித்த ஒரு உறவு. இதில் பார்த்தோம்னா கர்த்தர் வந்து முதல் முதலாக கிபியோனை அழைக்கும் போது கிபியோன் உடனடியாக ஏற்றுக்கொள்ளலை. ஒரு அடையாளத்தை காண்பீங்கன்னு கேட்டான். நீங்கள் தான் சொல்கிறீங்கன்னா ஆண்டவரே எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா காரணம் என்ன, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் பல சமயங்களில் நம்ம போராட்டம் வருது, நம்ப முடியறதில்ல கர்த்தர் சொல்கிற பெரிய காரியங்களை. ஏன்னா கர்த்தர் சொல்லுகிறது என்ன முடியாததும் ஆராய்ந்து முடியாததுமா இருக்கு. சொல்கிறார் இல்லையா, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல. அப்போ கர்த்தருடைய வழிகளை அறியாமல் இருக்கும்போது நம்ம அவரிடத்துல விசுவாசத்தினால கேட்கிற அடையாளங்களை கர்த்தர் நிச்சயமாகவே கொடுக்கிறாரு. அவ்விசுவாசத்தில் கேட்குறவங்களுக்கு தான் இந்த அவிசுவாசம் உள்ள விபச்சார தலைமுறை எனக்கு அடையாளத்தை கேட்குது, அதுக்கு ஒரு அடையாளமும் கொடுக்கப்பட மாட்டாதுங்கிறார். அவிசுவாசிகளுக்கு கொடுப்பதில்லை. ஆனால் விசுவாசத்தில் இருக்கிற தன்னுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுக்கிறார். ஒரு தகப்பன் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறது மாதிரி ஒவ்வொரு நேரத்திலையும் நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ முதலாவது கிபியோனுக்கு அதை காண்பித்து கொடுத்தாரு. இப்போதும் பார்க்கிறோம், அவனுக்கு ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக வந்து கொடுத்து அவனை நடத்தி கொண்டே போகிறார். இப்போ இந்த இடத்துலையும் கிபியோன் செய்த ஒரு காரியத்தை நம்ம யோசித்து பார்க்க முடியும். அவனை சுற்றி இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 30,000 பேரை கூட்டு வந்திருக்கிறான். அவங்களில் கொஞ்சம் பேரை செலெக்ஷன் ப்ராசஸில் ரிஜெக்ட் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் பேரை வந்து அவன் தண்ணி குடிக்க வச்சு அவங்கள வெளியில் அனுப்பணும். இவ்வளோத்தையும் பண்ணும்போது அவ்வளோ பேர் சும்மா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? யோசித்து பாருங்கள். எத்தனை பேர் முறுமுறுத்திருப்பாங்க, என்ன இவனை நம்பி போருக்கு வந்தோம், வந்த இடத்துல இப்படி நம்மளை கழட்டி விட்டான், இவன் வந்து இத்தனை பேரை வச்சு இவன் எப்படி வின் பண்ண போகிறான்னு எவ்வளோ பேசியிருப்பாங்க இல்லையா? அந்த இடத்துல கர்த்தர் சொன்னதை கேட்டு உறுதியாக கிபியோன் முடிவு எடுத்திருக்கிறானே, அப்போ அதுக்கு அவனுக்கு எவ்வளவு தைரியம் தேவைப்பட்டிருக்கும் இல்லைங்களா? இப்போ உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சரியானதை சொல்லி சரியானதை நம்ம செய்வோம். செஞ்சால் கூட எதிர்ப்புகள் எக்கச்சக்கம் வரும். வரும்போது நம்ம எதிர்ப்பை கண்டு மருண்டு போகிறோமா இல்லையா? எதிராளியானவன் உங்களை குற்றப்படுத்துகிற விஷயத்தில் அவன் இந்த மாதிரி போகணும்னு சொல்கிறார். அது மாதிரி நமக்கு எதிராக இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது கர்த்தருக்கென்று நிற்பது, இது ரெண்டாவது காரியம் கிபியோன்ட்ட கற்றுக்கொள்கிறோம். அடுத்தது, கர்த்தர் நம்ம கையில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொன்ன காரியத்தை நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பார். கர்த்தருடைய அந்த யுத்தம் எப்படிப்பட்டது? அது ஆவிக்குரிய யுத்தம், மாம்சத்தோடு ரத்தத்தோடு அல்ல. என்ன செய்கிறார்? எல்லாவற்றையும் தன் ஆவியினாலே செய்து முடிக்கிற கர்த்தர். ஸோ இந்த இடத்துல அதை நம்ம பார்க்கிறோம். கடைசியாக இஸ்ரவேலர்கள் வந்து புரிந்து கொண்டாங்க, இந்த வெற்றி ஒரு மனுஷனால் வரலை. அதனால தான் அவனை என்ன சொல்ல சொல்கிறாரு, கர்த்தருடைய பட்டயம், கிபியோனுடைய பட்டயம். அவங்களுடைய ஸ்லாங், அந்த யுத்தத்துக்கான அந்த வார்த்தை என்ன? கர்த்தருடைய பட்டயம், கிதியோனுடைய பட்டயம். அப்போ என்ன அர்த்தம்? கர்த்தர் யுத்தத்துக்கு போகிறாரு, அவருடைய பட்டயத்தை பிடித்து கொண்டு அவருடைய இடத்துல கிபியோன் பின்னாடி நடந்து போகிறான் என்பதாக. ஸோ இதில் இருந்து நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம்? Every time it is our Lord going before us. நம்ம பின்னாடி போய் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு போகிறார். So we have to do our best in preparing, and we have to have the faith to uphold everything and to pray to God. And before us கர்த்தர் வந்து நமக்காக யுத்தம் பண்ணுறார் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. அப்போது நம்ம we will see the great victory. Amen.